Welcome to Lotus Real Estate. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் ரெண்டு பிளாட் பார்க்க போகிறோம். ஏன்னா இந்த ரெண்டு பிளாட்டுமே பக்கத்தில் பக்கத்தில் ஒரே லேஅவுட்டில் வருது. ஸோ ஃபஸ்ட்டு பார்க்கக்கூடிய இந்த பிளாட் வந்து மொத்தம் 3.5 சென்ட். இது வந்து ரெண்டு சைடு பாதை. உங்களுக்கு கிழக்கு பார்த்த பிளாட்டு. உங்களுக்கு ரோட்லேருந்து ஒரு 50 அடியிலே வந்து இந்த பிளாட்டு வந்துடும். உங்களுக்கு வந்து ரெண்டு சைடு பாதையோட இந்த பிளாட்டு வருது. ரெண்டு தென்னை மரங்கள் நிற்குது, அதுவும் சைடில் தான் நிற்குது. வீடுகள் போட்டாலும் அதை எடுக்க தேவையில்லை. நம்ம பிளாட்டுக்கு அடுத்தால வந்துட்டு உங்களுக்கு வீட்டு வேலை நடந்துகிட்ருக்கு. ஸோ உங்களுக்கு பஸ் ரூட்டு நம்ம பிளாட்டுக்கு பேக் சைடில் ஒரு பிளாட்டு, அதுக்கு அடுத்தால உங்களுக்கு bus route, Thengamputhoor bus route. So உங்களுக்கு வந்துட்டு நல்ல ஒரு வீடுகள் போடுறதுக்கு வந்து நல்ல ஒரு லொக்கேஷன். ஸோ இதுலேருந்து உங்களுக்கு சொத்தவிளை பீச் பார்த்தீங்களா, அதுவும் வந்து நியர்பை தான், ஒரு 1.5 கிலோமீட்டர்ஸில் வந்துடும். ஸோ நல்ல ஒரு லொக்கேஷன். ஸோ நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா கால் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்துட்டு ஓனர் கேட்குற ப்ரைஸ் வந்து 5.5 லட்சம் தான் கேட்குறாங்க. உங்களுக்கு வந்துட்டு ரெடி கேஷ் வச்சு முடிக்கிறதா கொஞ்சம் ஓனர் வந்து அதை கட்டன் ரேட்டாக நிற்கக்கூடிய உங்கள் இல்லை, கொஞ்சம் ஃப்ளெக்சிபிள் பண்ணி கொடுப்பாங்க. நல்ல ரேட்டுக்கு முடிக்கலாம். அதே மாதிரி வந்துட்டு நமக்கு வந்து பின்னொரு இதுக்கு அடுத்தல ரெண்டு பிளாட்டு கழிஞ்சு உங்களுக்கு வந்து ஒரு 6.5 சென்ட் பிளாட்டும் இருக்குது. அதுவும் வந்துட்டு உங்களுக்கு வந்து 3 சைடு ஆல்ரெடி காம்பவுண்ட் இருக்குது, பக்கத்து பிளாட்டுக்குள்ளே காம்பவுண்டு இருக்குது. ஃப்ரண்ட்டில் மட்டும் உங்களுக்கு காம்பவுண்டு போட்டால் போதும். நல்ல அருமையான இடம். ஸோ இதுவும் வந்துட்டு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கி போடவங்க வாங்கி போடலாம். ஓனர் கேட்குறது வந்து 4,90,000 சென்ட் கேட்குறாங்க. அதுவுமே ரெடி கேஷ் வச்சு கேட்டால் ஓனர் வந்து கொஞ்சம் நல்ல ரேட்டுக்கு பண்ணி கொடுப்பாங்க. ஸோ இந்த லொக்கேஷனும் வந்து நல்ல லொக்கேஷன் தான். இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு பார்க்கக்கூடியவங்க வாங்கி போடலாம். ஏன்னா விலை குறவுங்கிறதுனால. ஏன்னா Thengamputhoor சரௌண்டிங்ஸில் வந்துட்டு பிளாட் வந்து எல்லாமே வந்து வீடுகள் பக்கத்தில் இருந்தால் ரேட் அதிகம். இது புது வீடு ரெண்டு மூணு வீடுகள் பக்கத்துலேயே இருக்குது. ஸோ இந்த ரேட்டுக்கு வர்றது வந்து நல்ல ஒரு ரேட்டு. அதுலேயும் வந்து ரெடி கேஷ் வச்சு முடிக்கிறது பின்னவும் நல்லாவே கொஞ்சம் குறைச்சி முடிக்கலாம். ஸோ அதை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா கால் பண்ணுங்கள், உங்களுக்கு நல்ல ரேட்டுக்கு முடிச்சு கொடுக்கலாம். ஓகே, thanks for வாட்சிங்.